சென்னை அருகே கண்டிகை பொன்மார் இணைப்பு சாலையில் வேங்கடமங்கலம் என்ற கிராமம் உள்ளது. அங்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பு பெருமாள் கோயில் இருந்ததாக கூறப்படுகிறது. 2012ஆம் ஆண்டு பக்தர் ஒருவரின் கனவில் பெருமாள் தோன்றி வேங்கடமங்கலத்தில் கோயில் கட்ட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அந்த பக்தர் ஊரின் பஞ்சாயத்து தலைவரை சந்தித்த கனவில் பெருமாள் வந்ததை கூறியுள்ளார். இதையடுத்து ஊர் மக்கள் அனைவரும் கூட்டம் போட்டு பேசினர். அப்போது 300 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஊரில் பெருமாள் கோயில் இருந்தது தெரிய வந்தது. அதற்காக குளத்துடன் 5.5 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்ட வரலாற்றையும் மக்கள் அறிந்து கொண்டனர். இதையடுத்து ஒருமனதாக அங்கு பெருமாள் கோயில் கட்ட முடிவு செய்யப்பட்டு பணிகள் துவக்கப்பட்டது. பெருமாளுக்கு கோயில் சிறப்பாக கட்டப்பட்டு தற்போது உற்சவங்கள் சிறப்பாக நடந்து வருகின்றன.
பெருமாளுடைய திருநாமம் பார்த்தோம்னா திருவேங்கட பெருமாள். ஊர் பெயரும் முற்பு காலத்திலே 300-400 வருஷத்துக்கு முன்னாடி திருவேங்கடமங்கலம் என்று இருந்ததாக அறியப்படுகிறது. அதற்கு தகுந்தாபோலே பெருமாளுடைய திருநாமம் திருவேங்கட பெருமாள். பெருமாள் பார்த்தோம்னா திருப்பதியில் எப்படி இருக்காரோ அதே போல் நின்ற சுரூபம் சங்கு சக்கரதாரியாக சதுர்புஜங்களோடே கூடி தனது ஒரு திருக்கரத்தை தனது திருவடிநிலைகளை சுட்டி காட்டிய வண்ணம் என்னை சரணடையுங்கள், உங்களை நான் காத்து ரட்சிக்கிறேன் அப்படிங்கிறபடியாக அமைந்திருக்கிறார். திருப்பதி திருமலையில் இருக்கா போல இங்கே நமக்கு அனுகிரகம். பெருமாள் இங்கே எழுந்தருள காரணம் புராணம் வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 350-400 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஊரில் இருந்த பெரியவர்களுடைய ஆசை, திருவேங்கட பெருமாள் திருமலையில் எப்படி இருக்காரோ அதே போல் நம்ம ஊரில் எழுந்தருள பண்ணணும் ஏழுமலையானை அப்படின்ற ஆசை. அந்த ஆசையே பிரார்த்தனையாக மாறிய காரணத்தினாலே எம்பெருமானுடைய முதல் கட்ட அனுகிரகம் பார்த்தோம்னா ஊர் பெயரை முதலிலே தனதாக்கி கொண்டிருக்கிறார். அதாவது 300-400 வருஷத்துக்கு முன்னாடியே திருவேங்கடமங்கலம் என்று ஊர் பெயர் அனுகிரகமாகி இருக்கிறது.
என்னதான் நம்ம ஆசைப்பட்டாலும் பிரார்த்தனை செய்தாலும் இங்கே கோயில் கொள்ள யார் தீர்மானிக்க வேண்டும்? எம்பெருமான் அல்லவா தீர்மானிக்க வேண்டும். அப்படியாகப்பட்ட காலம் என்னவோ 2012 கணிந்தது. ஆனால் அந்த ஊர் பெரியவாள்லாம் 300-400 வருஷத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருக்கா, இந்த 5.5 ஏக்கர் நிலத்தையும் அதிலே 1.5 ஏக்கர் குளத்தையும் ஏற்படுத்தி பெருமாள் எப்போ பிரியப்படுகிறாரோ அப்போ எழுந்தருளட்டும் என்கிறபடியாக விட்டுவிட்டார்கள். காலம் உருண்டோடி விட்டது. 300-400 வருஷம் ஆகிவிட்டது. அப்போவே கோயில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் 50 வருஷம் 100 வருஷம் அப்படின்னா நம்ம அடுத்த ஜெனரேஷன் மூலமாக தெரிய வந்திருக்கும். 300-400 வருஷம்ன்றதுனால இந்த இடமெல்லாம் காடாக மாறிவிட்டது. ஆனால் நமக்கு சாட்சியாக இந்த திருக்குளமும் எக்காலத்திலுமே வற்றாமலே ஜலம் இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. காடாக இருந்தாலும் குளம் இருந்திருக்கிறது. அதேபோல் அடுத்த சாட்சியாக பார்த்தோம்னா நமக்கு ஆலமரம், அங்கே 7 மலை, இங்கே 7 விழுதுகளுக்கு மேலே எல்லாமே பெரும் மரங்களாக மாறி விழுதுகளெல்லாம் நமக்கு பெரிய விருட்சமாக மாறி ஸ்தல விருட்சமாக அமைந்திருக்கிறது. அதிலே அந்த விருட்சத்தில் பார்த்தோம்னா ஒரு பகுதி வாசக்கால் போல் நமக்கு அமைந்து கோயிலுக்குள்ள நுழைவாயிலாக அமைந்திருக்கிறது. இப்படியாக இது காடாப்பு எடுத்து யாருக்கும் தெரியலை. 2012 பெருமாள் லீலையை ஆரம்பிக்கிறார். ஒரு பக்தர் கனவிலே தோணி பெருமாளுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆவலை தூண்டி விடுகிறார். அவர் போடுகிற விதை ஒரு விருட்சமா கொடியா செடியா என்பது தெரியாத அவருக்கும், அவரும் எங்கெங்கெல்லாமோ அலைந்து கோயில் கட்டுவதற்காக இடங்களை தேடுகிறார். இந்த ஊர் பரிச்சயம் இருப்பதாலே இங்கே வந்து இடம் கிடைக்குமா என்பதை பார்க்கிறார். அப்படியாக இங்கே அரசு அதிகாரிகளையும் ஊராட்சி தலைவர்களையும் அணுகி அவர் விசாரிக்கும் பொழுது, ஏதாவது இடம் கிடைக்காதா, கோயில் கட்ட மாட்டோமா என்ற ஆவலுடன் விசாரிக்கும் பொழுது இந்த இடம் வந்து 5.5 ஏக்கர் நிலம் குளத்தோடைய கூடிய பகுதி பெருமாளுக்கு என்று அறியப்படுகிறது. உடனே ஊர் கூட்டி தீர்மானம் போட்டு ஒரு சங்கம் அமைத்து நாம் பழைய கோயிலும் விக்கிரகங்களும் கிடைத்தால் இங்கேயே அவற்றை பயன்படுத்த வேண்டியது, அப்படி இல்லை என்றால் புதிதாக நூதனமாக நம்ம ஆலயத்தை எழுப்பி பெருமாளுக்கு எழுப்பிவிட வேண்டியது என்பதாக ஊர் கூடி தீர்மானிக்கிறார்கள். அதன் நிமித்தமாக 2 தேதிகளை நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஒன்று ஆலய அடிக்கல் நாட்டு விழாவுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணியது. இன்னொன்று சம்பரோக்ஷணை, அதாவது குடமுழுக்கு என்று சொல்வார்களே அந்த தேதி. இரண்டையும் நாம் நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம் அவை நடந்த விதம். 2012 ஜூலை 15ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரத்திலே கருடன் வட்டமிட வருணன் பொழிய கோலாகலமாக ஒரு கும்பாபிஷேகம் சம்பரோக்ஷணையைப் போல எம்பெருமான் நமக்கு இங்கே அடிக்கல் நாட்டு விழாவை பிரம்மாண்டமாக நமக்கு அனுகிரகம் பண்ணினார். ஆலய சன்னதிகள் விக்கிரகங்கள் எல்லாம் தயாராகி 2016 மார்ச் 18 அன்னைக்கு நமக்கு பங்குனி புனர்வசு ஸ்ரீராமர் அவதாரம் பண்ணிய திருநட்சத்திரத்திலே திருவேங்கட பெருமாள்ன்ற திருநாமத்தோடு நமக்கு இங்கே எழுந்தருளி நமக்கு சம்பரோக்ஷணை அனுகிரகம் பண்ணி அது முதல் நமக்கு இங்கே சேவை சாதித்து வருகிறார்.
எம்பெருமான் மிகவும் பராக்கிரமம் வாய்ந்தவர் என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. இந்த சந்நிதியிலும் அதேதான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும் என்று சொல்வார்களே, அதே அனுகிரகத்தை எம்பெருமான் திருமலையிலிருந்து நமக்காக இங்கே இறங்கி வந்து மிகவும் பாக்கியங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கு வரும் பக்தர்கள் அவர்கள் வேண்டுதல்களை நிறைவேற இங்கே வந்து நமக்கு தெரிவிக்கிறார்கள். என்னெல்லாம் வேண்டுதல்கள் இருக்கிறதோ அதை பெருமாளிடம் சொல்லி நிறைவேற்றிக் கொள்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது.
இந்த கோயிலில் வழிபடுபவர்களுக்கு திருமண தடை இருந்தால் உடனே நீங்குவதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் குழந்தை இல்லாதவர்கள் வழிபட்டால் அவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்றும் நம்பப்படுகிறது.
இங்கே பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் பெருமாளாக இங்கே நமக்கு அமைகிறார். அதிலே முக்கியமாக நாம் இங்கே வெளியே சொல்லுவது பக்தர்கள் மூலமாக அறிவது என்னவென்றால், திருமணம் ஆகாதவர்கள் வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடப்பதாக நமக்கு பக்தர்கள் மூலம் அறிகிறோம். அதே போல குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியத்திற்காக வேண்டிக் கொண்டு அவர்களுக்கு இங்கே அந்த பாக்கியம் நிறைவேறுவதாக நாம் அறிகிறோம். எல்லா பாக்கியத்தையும் அவர் அருள்கிறார் என்பதை தெரிகிறோம். இந்த இரண்டை மட்டும் முக்கியமாக சொல்லுகிறோம். காரணம், இவற்றை சொல்லித்தான் நமது வாழ்வாதாரம் அமைகிறது என்பதை நாம் அறிகிறோம். இப்படியாக பராக்கிரமம் வாய்ந்த பெருமாளாக இங்கே கண்கூடாக அந்த வளர்ச்சி, ஆலய வளர்ச்சியை நாம் பார்க்கும் பொழுது பக்தர்களுக்கு அனுக்கிரகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் என்பதை நாம் அறிய முடிகிறது.
திருமலை திருப்பதி கோயிலின் பிரதி வடிவமாக இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. விமானம் 8 தூண்களை கொண்ட மகா மண்டபத்துடன் கோயில் கட்டப்பட்டுள்ளது. அதன் அருகில் கருடாழ்வார் சன்னதி உள்ளது. வடக்கில் உள்ள புனித குளம் 2.5 ஏக்கர் பரப்பளவில் நீண்டுள்ளது.
மூலவர் சன்னதி பிரம்மாண்டமாகவும், அவற்றிற்கு பெருமாள் சன்னதிக்கு நேராக பெரிய திருவடி வைனதேயர் ஸ்ரீ கருடாழ்வாரும், அடுத்தபடியாக சுவாமிக்கு வலதுபுறத்திலே திருவேங்கட மகாலட்சுமி என்ற திருநாமத்துடைய தாயார் சன்னதியும், சுவாமிக்கு இடதுபுறத்திலே தனி சன்னதியாக ஆண்டாள் நாச்சியாரும், ஆலய முகப்பிலே நுழையும் பொழுதே காரிய சக்தி பக்த ஆஞ்சநேயர் என்ற திருநாமத்தோடு ஆஞ்சநேயர் சுவாமியும் எழுந்தருளி நமக்கு பெருமாளுடைய அனுகிரகத்தோடு சரி தாயார் ஆண்டாள் ஆஞ்சநேயர் ஆகிய அனுகிரகங்கள் நமக்கு அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கோயிலை எப்படி அடைவது என்பது குறித்தும் கோயில் நடை திறப்பு நேரம் குறித்தும் அர்ச்சகர் கூறுவதை கேட்கலாம்.
இந்த ஆலயமானது வேங்கடமங்கலம் என்கின்ற இடத்திலே அமைந்துள்ளது. அந்த இடமானது தாம்பரத்திலிருந்து 12 கிலோமீட்டர், சுமார் 12 கிலோமீட்டரும், வண்டலூர் ஜூ அதன் பகுதியிலிருந்து பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர்களும், மேடவாக்கத்திலிருந்து 10லிருந்து 12 சுமார் இந்த மதிப்பீடெல்லாம் சுமார் 10 அல்லது 12 கிலோமீட்டர், மேடவாக்கத்திலிருந்து 10-12 கிலோமீட்டரும், கேளம்பாக்கத்திலிருந்து ஒரு 10-12 கிலோமீட்டர், இப்படியாக இந்த 4 பகுதிகளிலிருந்து ஒரு மையமாக அமைந்துள்ளது. இந்த அனைத்து பகுதிகளிலிருந்துமே நமக்கு ரோடு வசதி நன்றாக அமைந்து அங்கிருந்து நம்ம வாகனங்களிலே வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தாம்பரத்திலிருந்து வர வேண்டும் என்று பார்த்தீர்களானால் 55C என்ற வேங்கடமங்கலம் என்ற போட்ட பஸ் வந்து ஆலய பஸ் ஸ்டாப்லேயே வந்து நிற்கும். அப்படியாக ஒரு பஸ். அடுத்தபடியாக மாமல்லபுரம் போகக்கூடிய பேருந்துகள் அனைத்துமே கண்டிகை என்ற நிறுத்தத்தின் வழியாகத்தான் செல்லும். வண்டலூர் ஜூ அடுத்தாப்புல நமக்கு கண்டிகை என்ற பகுதியை தாண்டித்தான் போகும். அந்த கண்டிகையிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்தோம் என்றால் நமக்கு இந்த ஆலயத்தை ரீச் ஆக முடியும். அடுத்தபடியாக மேடவாக்கத்திலிருந்து அப்படின்னா நமக்கு வேளச்சேரியிலிருந்து 51J என்ற பஸ்ஸு வந்து நமக்கு வேங்கடமங்கலம் வந்து நமக்கு இந்த ஆலய பஸ் ஸ்டாப்லேயே வருகிறது. ஆலய நேரம் என்பது பார்த்தீர்கள் என்றால் வார நாட்களிலே 7:30 மணி காலை தொடங்கி 11:30 மணி வரை ஆலய நடை திறந்திருக்கும். அதேபோல் வார நாட்களிலே மாலை நேரம் 5 மணி முதல் 8 மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். சனி மற்றும் ஞாயிறு நாட்களிலே நமக்கு காலை 7:30 மணி முதல் 12 மணி வரை ஆலயம் திறந்திருக்கும். மற்றபடி மாலை சனி ஞாயிறுகளிலும் அதே 5 மணி முதல் 8 மணி வரை இருக்கும். விசேஷ நாட்களிலே பக்தர்கள் கூட்டத்தை பொறுத்து நேரம் தானாக எக்ஸ்டெண்ட் ஆகும். அதெல்லாம் இயற்கையாக அமையக்கூடிய விஷயங்கள். இது பொதுவான நேரம்.
புரட்டாசி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு திருமஞ்சனம் நடைபெறும்.
ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமையும் விசேஷமான அலங்காரத்தில் திருவேங்கடமுடையான் நமக்கெல்லாம் சேவை சாதித்து கொண்டிருக்கிறார். திருமலை திருப்பதியில் எப்படி திருவேங்கடமுடையான் நின்று கொண்டு சேவை சாதிக்கிறாரோ அதே திருக்கோலத்தில் இங்கே இருப்பார். இங்கே நம்ம சந்நிதியில் ஒரு விசேஷம் கேட்டேன்னா, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை அன்று ஒவ்வொரு அலங்காரத்தில் பெருமாள் சேவை சாதிப்பார். புரட்டாசி முதல் வாரம் மலையப்ப சுவாமியாக சேவை சாதித்தார். இரண்டாவது வாரம் புரட்டாசி மாதம் இரண்டாவது வாரம் சனிக்கிழமை புன்னை மரக்கண்ணனாக மரத்து மேலே அமர்ந்து கொண்டு புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி சேவை சாதித்தார். அடுத்து மூணாவது வாரம் சனிக்கிழமை வைகுண்டநாதன், அதாவது பாம்பு மேலே உட்காந்து ஏழு தலை பாம்பு மேலே உட்காந்துண்டு நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வைகுண்டநாதனாக பெருமாள் சேவை சாதித்து கொண்டிருக்கிறார்.
நாங்கள் இன்றைக்கி தான் முதல் தடவை இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. வைகுண்ட பெருமாள் பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அனுகிரகம் கிடைச்சிது. தாயார் ஆண்டாள் தாயார் பார்த்தது ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் வரும், ரொம்ப ஒரு பிளெஸிங்ஸ் வைப்ஸ் நல்லா கிடைக்குது. எல்லாருக்கும் தெரியணும் இந்த கோவில். ஸோ உங்கள் சேனல் மூலமாக எல்லாருக்கும் தெரிஞ்சு நல்லா விசேஷமாக எல்லாருக்கும் ஆண்டவனோட அருள் கிடைக்கட்டும்.